யாரோ ஒருவர் இறந்தது போல கனவு கண்டா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. யாரோ ஒருவர் இறந்தது போல கனவு கண்டா புதிய நபர்கள்கிட்ட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும் அப்படிங்கிறத குறிக்கும். அதாவது நீங்கள் வந்து வேலை செய்யக்கூடிய இடத்துல புதுசாக யாராவது வேலைக்கு சேர்ந்துருக்காங்க அப்படின்னா, அல்லது நீங்கள் போய் ஒரு இடத்துல புதுசாக வேலைக்கு சேர்ந்துருக்கீங்கன்னா உங்களுக்குள்ள தேவையில்லாத மனஸ்தாபங்கள் வந்து ஏற்பட்டிருக்கலாம். அந்த மனஸ்தாபங்கள் இந்த கனவு வந்ததுக்கப்புறம் சரியாக போயிடுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து புரிதல் ஏற்பட்டு அவங்க ரொம்ப உதவியாக இருப்பாங்க உங்களுக்கு. இதே வந்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்சவங்க வந்து இறந்து போகிற மாதிரி கனவு கண்டீங்கன்னா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது உங்களுடைய க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸாக இருக்கலாம், அல்லது உங்கள் குடும்பத்திலேயே கூட யாராவது இருக்கலாம். அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் இறந்து போகிற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா, அந்த மாதிரி இறந்து போகிற மாதிரி கனவு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது தாங்க. எந்த விதத்தில் நல்லது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்கள் குடும்பத்துலேயோ அல்லது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சவங்களே உங்களுக்கு பிடிச்சவங்களோ இறந்து போகிற மாதிரி கனவு வர்றது அப்படிங்கிறது அவங்களுடைய ஆயுசு கெட்டியாகும் அப்படின்னு அர்த்தங்க. அவங்க உடல் ரீதியாக ஏதாவது நோய்கள்னால் பாதிக்கப்பட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல விதத்தில் ஒரு இடத்துல ட்ரீட்மெண்ட் வந்து கிடைக்கும், உதவி கிடைக்கும் அப்படிங்கிறதும், அந்த நோயிலிருந்து விடுபடுறதுக்கான வழிகள் பிறக்கும் அப்படிங்கிறதும், அவங்களுடைய ஆயுசு இன்னும் அதிகமாகும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது தான் இந்த மாதிரி கனவு வர்றதுக்கு காரணங்க. இதே வந்து நீங்களே வந்து இந்த கனவு காண்பவரே இறந்து போகிற மாதிரி கனவு கண்டால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரியான அதாவது கனவு காண்பவரே இறந்து போகிற மாதிரியான கனவு வருது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது தாங்க. இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள், உடல் ரீதியான நோய்கள், மன ரீதியான சங்கடங்கள், இந்த மாதிரி என்னென்ன மனஸ்தாபங்களோட இருந்தீங்களோ அது எல்லாம் மாறி உங்கள் குடும்பத்துலேயும் சரி உங்கள் மனசுலேயும் சரி நிம்மதி சந்தோஷம் அப்படிங்கிறது இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்படும் அப்படிங்கிறது தான் இந்த kanavu அப்படிங்கிறது உங்களுக்கு உணர்த்தக்கூடியது. இந்த மாதிரி இறப்பு சம்மந்தமான கனவுகள் வரும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வித பலன்களை நமக்கு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு உயிரினம் வந்து இறந்து போவது போல், இறந்து கிடப்பது போல், அது வந்து பசுமாடு ஒரு வேளை இறந்து கிடப்பது போல் kanavu வந்துச்சு அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் யாராவது உடல் ரீதியாக ஆரோக்கியத்தில் வந்து அக்கறை இன்னும் எடுத்துக்கணும். அவங்களுக்கு அவங்க கரெக்டாக மருந்து சாப்பிட்றாங்களா, கரெக்டாக வந்து அவங்க வந்து ஹெல்த்து வந்து கவனிச்சுக்கிறாங்களா அப்படின்றதெல்லாம் வந்து நீங்களும் கவனிக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து உணர்த்துறதுக்கு தான் இந்த மாதிரி kanavu வருது. ஒருவேளை இந்த மாதிரி ஒரு kanavu வந்துருச்சு, இந்த kanavu வந்ததுக்கு அப்புறமேட்டு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குங்க, என்னதான் இருந்தாலும் இதுக்கு ஏதாவது பரிகாரம் உண்டா அப்படின்னா தாராளமாக இருக்குது. உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா ரொம்ப வயதானவங்க இருப்பாங்க இல்லைங்களா, அதாவது தம்பதிகளாக இருந்தாலும் சரி, இல்லை ரொம்ப வயசானவங்க ஒரு எழுபது எண்பது வயசுக்கு மேலே வந்து இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க அந்த முடியாதவங்க அவங்களுக்கு வந்து நீங்கள் ஏதாவது உதவிகள் செய்யலாம். அவங்களுடைய தேவைகள் என்ன அப்படின்னு கேட்டு, ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா மளிகை ஜாமான் கூட வாங்க முடியாமல் கஷ்டப்படுவாங்க. ஒரு சிலர் வந்து போர்வை கூட இல்லாமல் இருப்பாங்க, ரொம்ப சின்ன குடிசையில் இருப்பாங்க. அவங்களுக்கு தேவைகள் இருக்கும், ஆனால் கையில் பணம் இல்லாததுனால அவங்கனால எதுவுமே வாங்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் வந்து இருந்தாங்க அப்படின்னா நீங்களே வாண்டடாக போய் அவங்கக்கிட்ட உங்களுக்கு தேவைகள் என்ன அப்படின்னு அவங்கக்கிட்ட கேளுங்க. கேட்டு அதை நீங்கள் அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இல்லைங்க எனக்கு அந்தளவுக்குலாம் வசதி இல்லை, அந்தளவுக்கு செய்கிற அளவுக்கெல்லாம் எனக்கு வசதி இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த kanavu கண்ட உடனே வந்து உங்கள் கைகள் மூஞ்செல்லாம் கழுவிட்டு நீங்கள் ஒரு உங்களுடைய பூஜை அறையிலேயே ஒரு தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியை பார்த்து மனதார வேண்டிக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தோட எல்லாரும் குடும்பத்தில் இருக்கிறவங்க நானுன்னு எல்லாரும் சந்தோஷமாக நிம்மதியாக வாழணும் அப்படின்னு அந்த தீப ஒளியை பார்த்து வேண்டிக்கோங்க. எல்லாமே நல்லதே நடக்குங்க.
Welcome to all in one Nandini channel. இது உங்கள் கனவுகளுக்கான சேனல். உங்களுக்கு நிறைய கனவுகள் வருது, அதை யார்கிட்ட கேட்குறது, எப்படி கேட்குறதுங்கிற நிறைய மனக்குழப்பம் இருக்கும். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் kanavu நல்ல கனவை கண்டிருக்கீங்க, அது பளிச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த கனவை உங்களுக்கு மூணு பேர்த்துக்கு மேலே சொல்லக்கூடாது. மூணு பேர்த்துக்கு மட்டும்தான் சொல்லணும் அந்த அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக.
அதனால kanavu palangalai பற்றி நல்லா தெரிஞ்சவங்க யார் இருந்தாலும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லைங்க எனக்கு நான் கண்ட kanavu பழிக்கவே கூடாது அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா மூணு பேர்த்துக்கு மேலே நீங்கள் நிறைய பேர்த்துக்கிட்ட உங்கள் கனவுகளை நீங்கள் சொல்லலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு கனவுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குதுங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி kanavu palan குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் கண்ட kanavu எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னு. இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்ட kanavu ஒரு வருடத்துக்குள்ளே அதனுடைய நல்லதோ கெட்டதோ பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிரும். ஒருவேளை நீங்கள் வந்து kanavu கண்ட நேரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இரவு kanavu வருது அப்படின்னா எவ்வளோ நாட்களில் பலிக்குங்கிறத சொல்கிறேங்க. நாம் நள்ளிரவு ஒரு மணி அளவில் kanavu கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வருடத்தில் வந்து நல்லதோ கெட்டதோ பலன்கள் இருக்கும். அதே வந்து ரெண்டு மணி அளவில் kanavu கண்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதோட பலன்கள் ஒரு மூணு மாதத்தில் நமக்கு கிடைக்கும். அதே அதிகாலை அந்த மாதிரி நேரத்தில் kanavu கண்டிங்கன்னா அது வந்து உடனே பலிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கும் வந்து எந்த நேரத்தில் kanavu வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.